அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. நெஞ்சமெங்கும் நிறைந்திருக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கு எனது அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு மிதுன ராசி அன்பர்களுக்கு நடக்கவிருக்கும் சனி வக்ர நிவர்த்தி. சுமார் நூற்றி முப்பத்தி ஒம்பது நாட்களுக்கு நடைபெறவிருக்கும் இந்த சனி வக்ர நிவர்த்தி ஜூன் முப்பதாம் தேதி முதல் நவம்பர் பதினைந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை சுமார் நான்கரை மாத காலம் நடைபெறவிருக்கும் இந்த சனி வக்ர நிவர்த்திங்க. மிதுன ராசி அன்பர்களுக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் நடைபெறவிருக்குங்க. ஸோ இந்த சனி கும்பத்தில் பயணம் செய்யும் இந்த சனியால் இதுவரை இருந்து, அதாவது சிலருக்கு இருந்து வந்த சாதகமற்ற சூழ்நிலைகள் மாறி அவர்களுக்கு சாத்தியமான, அதாவது அவர்களுக்கு ஃபேவரான சில சூழ்நிலைகள் அப்படிங்கிறது, அதாவது நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு யோகமாக தான் இந்த சனி வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது கொடுக்குவோம். இது வரைக்கும் நம்மளுக்கு நிறைய கெட்ட பலன்கள், கெடுதல்கள் கொடுத்துட்டு யாருக்கெல்லாம் கொடுத்துட்டு இருந்ததோ அவங்களுக்கு ஒரு நல்ல சுப நிகழ்வுகளாக நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்க போதுங்க இந்த சனி வக்ர நிவர்த்தி. இப்போ இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்புகள் கொடுக்க போகுது அப்படிங்கிறதையும் தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த காணொலியில் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. ஸோ மிதுன ராசி அன்பர்கள் புதன் பகவானை அதிபதியாக கொண்டவர்கள். ஸோ எல்லா விஷயத்தையுமே தெளிவாகவும் துல்லியமாக பிளான் பண்ணி செய்யக்கூடிய ஒரு நபர்கள் அப்படின்னு சொல்லாங்க. ஸோ தான் ஒரு விஷயத்தை செயல்படுத்தணும் அப்படின்னு நினச்சா எந்த விதத்துலேயும் அதில் ஒரு மாற்றமோ இல்லை தடுமாற்றமோ இல்லை தவறுகளோ நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்த்து பார்த்து செய்யக்கூடிய ஒரு நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். புத்திக்காரகன் என்று சொல்லக்கூடிய புதன் பகவானை அதிபதியாக கொண்டவர்கள். ஆனால் எல்லாத்தையும் நல்லா தாங்க யோசிச்சுட்டு இருக்கான். ஆனால் ஏன் எனக்கு இந்த மாதிரி ஒரு நிலை அப்படிங்கிறது ஏற்படுத்திட்டு இருக்கு? நான் எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாம் நல்லா தான் யோசிச்சு எடுக்கிறேன், ஆனால் அந்த முடிவுகளில் எல்லாம் தவறாக போய் நிற்கக்கூடிய சூழல். யாருக்காக கஷ்டப்படுறோமோ, யாருக்காக இந்த மாதிரி கஷ்டப்பட்டு இந்த மாதிரி முயற்சிகள்லாம் எடுக்கிறோமோ அவங்களே நம்மளை புரிஞ்சிக்கலையே அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சூழல் உங்களுக்கு சாதகமற்ற நிலையாக மாறிடுச்சு. கட்டுன மனைவியும் நம்மளை சரியாக நம்பலைங்க, பெத்த பிள்ளைகளும் நம்மளை நம்பலை. ஏன்னா அவங்களுக்காக தான் இவ்வளோ விஷயங்கள் நம்ம கஷ்டப்பட்டுட்ருக்கோம், அவங்களே நம்மளை புரிஞ்சிக்கல அப்படின்னு சொன்னால் வேறு யாரு தான் நம்மளை புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு சொல்லக்கூடியது. அதே போல் உடன் பிறந்தவர்கள் நம்மளை நிறைய விஷயத்தில் ஏமாற்றங்கள் அப்படிங்கிறது கொடுத்துருப்பாங்க. ஒரு காலகட்டங்களில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வர வேண்டிய சில சொத்து பத்துக்களும் சரி, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சில நிலங்கள் சம்மந்தப்பட்டதோ இல்லை ஒரு தோட்டம் துறவு சம்மந்தப்பட்ட விஷயங்களோ உங்களுக்குன்னு சமப்பங்கு கிடைக்க வேண்டிய இடத்துல எல்லாத்தையுமே அவங்களே எடுத்துக்கிட்டு உங்களை ஏமாற்றக்கூடிய அளவுக்கு சில நிலைகள் அப்படிங்கிறது ஏற்பட்டுச்சுங்க. ஸோ யார் மேலே ரொம்ப பிரியமாக இருந்தீங்களோ, ஒரு காதல் சம்மந்தப்பட்ட சில விஷயங்கள் கூட நம்ம இவங்களுக்காக தான் நம்ம இவ்வளோ விஷயங்கள் பண்ணிகிட்ருக்குறோம், இவங்களுக்காக தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்குறோம், ஆனால் இவங்களே நம்மளை புரிஞ்சிக்கலையே, வேறு யாரு தான் நம்மளை புரிஞ்சுக்குவாங்க அப்படிங்கிற அளவுக்கு ஏன் நம்மளை பற்றி அவங்க என்றைக்குமே கடைசி வரைக்குமே இந்த இது இதே நிலை தான் இருக்குமா, நம்மளை பற்றி அவங்க கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு சில சூழ்நிலைகள் அப்படிங்கிறது உருவாயிடுச்சு. அதே போல் நம்ம வேலை செய்கிற இடத்துலங்க எந்த விதத்துலையுமே எனக்கு ஒரு ஈடுபாடற்ற நிலையாகவே இருக்குது. ஏன்னா என்னுடைய வேலையை நான் பர்ஃபெக்டாக தான் செஞ்சிட்ருக்கேன், என்னுடைய வேலையை நான் கரெக்டாக செய்கிறதே மற்றவங்களுக்கு தப்பாக தெரியுதுங்க. ஏதாவது ஒரு விதத்தில் நான் தவறு செய்ய மாட்டேன்னா அந்த தவறுகள் மூலமாக என்னை வந்து அதாவது அவங்க ஏதாவது குறை சொல்லி இவங்களுக்கு இந்த மாதிரி தவறு செஞ்சிட்டாங்கன்னு சொல்லி அவங்க என்னை திட்ட மாட்டாங்களா, என்னுடைய உயர் அதிகாரிகள் என்னை வந்து ஏதாவது வார்னிங் கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஆசைப்பட்றாங்க. ஸோ அந்தளவுக்கு நான் மற்றவங்களுக்கு துரோகசாலியாக மாறிட்டேனா அப்படின்னு சொல்லக்கூடியது. என்னோடய வாழ்க்கையில் நான் இழந்த ச இழப்புகளும் சந்தித்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏழ்றானுங்க. ஒரே நாளில் திடீர்னு எல்லா நிலையும் மாறிடுச்சு. நல்ல ஆடம்பரமாக இருந்தேன், வண்டி வாகனங்கள் வச்சுக்கிட்டு நிறைய பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு நிறைய ஆடம்பரமான விஷயங்கள் என்னை பார்த்து மற்றவங்க பொறாமப்படக்கூடிய அளவுக்கு சில சூழ்நிலைகள் எனக்கு இருந்ததுங்க. ஆனால் இன்றைக்கி என்னோடய நிலை அப்படியே டோட்டலாக லைஃபே மாறிடுச்சுங்க. அதே போல் எனக்கு பின்னாடி இருக்கிறவங்களுக்கு கூட திருமணம் சம்மந்தப்பட்ட சில விஷயங்கள்லாம் நடந்துடுச்சு. என்னை விட வயசு கம்மியானவங்களுக்குலாம் திருமணம் நடந்துருச்சு. எனக்கும் எல்லா அமைப்பும் இருக்குதுங்க. ஆனால் எனக்கு அந்த கரெக்டான சுப நிகழ்வுகள் அப்படிங்கிறது நடக்க மாட்டேங்குது. ஏதாவது ஒரு காரணத்தினால தள்ளி தள்ளி போயிட்டே இருக்குது. வராங்க, நிறைய மாப்பிள்ளைங்கள்லாம் வராங்க, பார்க்குறாங்க, பார்த்துட்டு மறுபடியும் ஓகேங்க நாங்கள் உங்களுக்கு தகவல் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. ஸோ இந்த மாதிரி நிகழ்வுகள். அதே போல் நான் செய்யக்கூடிய தொழிலையுமே எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை. நிறைய பிஸ்னஸ் பண்ணிட்டு வந்துட்டேங்க, ஒவ்வொரு பிஸ்னஸாக பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் எதையுமே என்னால் தொடர்ந்து கடைசி வரைக்கும் கண்டிப்பாக முழுமையாக அதை முடிக்கவே முடியல அப்படின்னு சொல்லி வருத்தப்படக்கூடிய சூழலில் இருக்கக்கூடிய அந்த மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த வக்கர நிவர்த்தியானது கண்டிப்பாக வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்ற நிலை அப்படிங்கிறது கொடுக்குங்க. ஸோ யாருக்கெல்லாம் அந்த தொழில் ரீதியாக சில தடைகள் இருந்ததோ, நல்ல பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தேங்க, அந்த பிஸ்னஸ் ஏன் வந்து திடீர்னு சரி வராமல் நடக்காமல் போச்சு, அந்த பிஸ்னஸை வந்து மறுபடியும் பழையபடி நான் ரன் பண்ண முடியுமா, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் நான் வந்து போராடி போராடி தான் ஜெயிச்சிட்ருக்கேன். எல்லாமே ஒரே நாளில் எல்லாம் மாறிடுச்சு, பெரிய நஷ்டத்தை கொடுத்துருச்சுங்க. அந்த தொழிலில் வந்து மறுபடியும் அந்த நிலைக்கு பழைய நிலைக்கு போகிறதுக்கு நான் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். ஆனால் என்னால் எந்த ஒரு முயற்சியும் எடுக்க முடியலன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த சனி பகவான் பாக்கியஸ்தானத்தில் இந்த வக்கர நிவர்த்தி அடையும் பொழுது தொழில் ரீதியாக நீங்கள் வந்து எடுக்கக்கூடிய முயற்சிகள் கை கொடுக்குங்க. ஸோ பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அந்த பிஸ்னஸுக்கு ஒரு ஃபினான்ஷியல் லெவலில் ஒரு சப்போர்ட் தேவைப்படுது, இல்லை நண்பர்களோ இல்லை ஃபேமிலி மத்தியிலோ யாராவது நமக்கு ஒரு உதவி பண்ணாங்கன்னா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக ஒரு நல்ல பலன் அப்படிங்கிறது இருக்க போதுங்க. ஸோ ஏதாவது ஒரு சூழலில் உங்களுக்கு அந்த சப்போர்ட் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்குங்க. அந்த நின்று போன தொழிலை மறுபடியும் ஏற்று நடத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குங்க.
மீண்டும் வந்து இந்த இந்த வேலை சம்மந்தப்பட்ட சில விஷயங்கள், நம்ம வேலை செஞ்சிட்ருக்கிற இடத்துல ஏன் நம்மளை எல்லாருமே எதிரியாக பார்க்குறாங்க, இந்த எதிரியை பார்க்குறதுனால அவங்களுக்கு என்னங்க பலன், என்னோடய வேலையை தான் நான் கரெக்டாக செஞ்சிட்ருக்கேன், ஆனால் அந்த வேலையை செஞ்சு முடிக்கிறதுல ஒரு நல்ல விஷயம், எனக்கு நான் வாங்குகிற சம்பளத்துக்கு நான் நேர்மையாக இருக்கணும்னு நினைக்கிறேன், அது கூட தவறாக, அவங்கள மாதிரி நானும் எந்த வேலையும் செஞ்சாமல் சமாளிச்சுக்கிட்டே போயிட்டு ஓகே இந்த வேலையை கொடுத்தாங்கன்னா இதை நாளைக்கு தான் செய்ய முடியுங்க, இப்போ இருக்கிற சூழ்நிலையில் இந்த வேலையெல்லாம் எடுக்கிறது செஞ்சு முடிக்கிறதுக்கு டைம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேலதிகாரிங்களோ இல்லை உங்கள் உங்களை நம்பி ஒரு வேலையை ஒப்படைச்சாங்க இல்லையா, அவங்கள ஏமாற்றி பிழைக்கக்கூடிய அளவுக்கு கூட இருக்கிறவங்களாம் அந்த மாதிரி ஒரு சாதகமற்ற சூழ்நிலை எனக்கு உருவாக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நான் நேர்மசாலி, என்னுடைய வேலையை நான் கண்டிப்பாக நேர்மையாக செஞ்சு முடிப்பேன், அதில் இவ்வளோ பெரிய தடைகள் வருதா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் நேர்மை நெறி தவறாதவர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. நீதி நெறி தவறாதவர்கள் தன்னை நம்பி ஒரு வேலையை ஒப்படைச்சாங்க அப்படின்னா அதை கண்டிப்பாக எந்த சூழ்நிலையும் எந்த காரணத்திலையும் அதை வந்து தடைப்படுத்தக்கூடாது, கண்டிப்பாக அதை செஞ்சு முடிக்கணும்னு நினைக்கக்கூடிய இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு வேலையில் வரக்கூடிய தடைகள் அனைத்தையும் விலகி உங்களுடைய வேலையில் உங்களுடைய எதிரிகளை விட்டு தள்ளி வரக்கூடிய அளவுக்கு சில சூழல் உங்களை விட்டு அவங்க ஒதுங்கி போகக்கூடிய காலகட்டமாக இருக்க போதுங்க இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி. அதே போலங்க இந்த நிறைய லாசஸ் அப்படிங்கிறது இருந்துச்சுன்னு சொன்னால் இதனால் எனக்கு வந்து கடன் தொல்லைகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு ஏதாவது ஒரு கால சூழ்நிலைகளை உங்களுடைய நல்ல மனசுக்கு ஏதாவது ஒரு காலகட்டங்களை யாருக்காவது உதவி பண்ணியிருப்பீங்க. அந்த உதவியானது கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். நான் ஒன்றுமே இல்லாத காலத்தில் எனக்கு நிறைய கொடுத்து சப்போர்ட் பண்ணீங்க, ஆனால் இன்றைக்கி உங்கள் நிலையை தெரிஞ்சுக்கிட்டு நான் வந்து அந்த உதவி அப்படிங்கிறது செய்கிறேன்னு சொல்லக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி. அதே போல் இந்த திருமணம் நடக்கலைங்க, நிறைய பேர் வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க, இந்த திருமண யோகம் அப்படிங்கிறது எனக்கு இல்லாமல் இருக்குது, பார்க்குறாங்க மறுபடியும் தகவல் கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. நிறைய வெளிநாட்டு மாப்பிள்ளைகளும் வந்ததுங்க, வெளியூர்லேருந்து நிறைய மாப்பிள்ளைகள்லாம் வந்தாங்க. ஆனால் அந்த திருமண யோகம் அப்படிங்கிறது தள்ளி தள்ளி போயிட்டே இருக்குன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த நூற்றி முப்பத்தி ஒம்பது நாட்களுக்கு நடக்கவிருக்கும் சனி பகவானுடைய இந்த வக்ர நிகழ்வானது கண்டிப்பாக ஒரு யோக காலமாக இருக்க போது. அதே போல் இந்த குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியம் பெற்றெடுக்கக்கூடிய ஒரு நல்ல செய்தி அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களை வந்து சேருங்க. நீங்கள் மருத்துவம் ரீதியாக எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு சக்ஸஸான ஒரு சூழல் அப்படிங்கிறது ஏற்படுத்தும். மருத்துவர் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல தகவல் வந்து சேரும். இது நாள் வரைக்கும் உங்களுக்கு வந்து கரெக்டான அந்த விஷயங்கள், அதாவது அந்த ஒரு ஒரு செயற்கை முறையில் வந்து ஒரு கருத்தரிப்பு செய்யணும்னு முயற்சி பண்ணதோ இல்லை மருத்துவம் ரீதியாக மருந்துகள் மூலமாக சில முக்கியமான முயற்சிகள் எடுக்கும்பொழுது எல்லாமே தடைப்பட்டு இருந்திருக்கும் இல்லைங்களா? அந்த தடையானது இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ஒரு நல்ல தகவலாக வந்து சேருங்க.
இந்த சொத்து பத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம், பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறதுல கண்டிப்பாக தீரும். உங்களை ஏமாற்றிட்டு வாங்கின சொத்துக்கள்லாம் உங்களுக்கிட்ட திரும்ப வந்து உங்கள் கைக்கு சேரக்கூடிய அளவுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்க போதுங்க இந்த சனி வக்ர நிவர்த்தி. ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்களை ஏமாத்துனதை நினச்சி அவங்க காலத்துக்கும் வருத்தப்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நம்ம தெரியாமல் இப்போ அண்ணனை ஏமாற்றிட்டோமே, ஒரு தம்பியை ஏமாற்றிட்டோமே, ஒரு கூட பிறந்தவங்களை ஏமாற்றிட்டு அந்த சொத்து பத்துக்களை நம்ம அபகரிச்சிட்டோமேன்னு சொல்லிட்டு அந்த குற்ற உணர்வானது காலத்துக்கு அவங்களுக்கு இருந்து அது உங்களுக்கு சேர வேண்டிய சொத்து பத்துக்களை கண்டிப்பாக உங்கள் கையில் கொண்டு வந்து சேர்த்துருவாங்க. உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட சில பாதிப்புகள் அப்படின்னு சொல்கிறது, ஸோ தீராத வியாதிகள் ஏதாவது ஒன்று எனக்கு தொந்தரவு கொடுத்துட்டே இருக்குது, இந்த நிலையிலேருந்து நான் வெளியே வரவே மாட்டேன்னா, ஆரோக்கிய குறைபாடுகள் அப்படிங்கிறது தீராதா, இந்த ஹாஸ்பிட்டல் செலவு பண்ணி பண்ணியே நிறைய கடனாளி ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக அந்த நோய் அறிந்து அதற்குண்டான வைத்தியம் செய்யக்கூடிய காலகட்டமாக இருக்க போதுங்க. மருத்துவம் ரீதியாக உடல் பாதிப்புகள் இருக்கக்கூடிய சில முயற்சிகள் நீங்கள் எடுக்கிறீங்க இல்லையா, ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் இதெல்லாம் எடுக்கும்போது கண்டிப்பாக அது ஒரு நல்ல சக்ஸஸான சூழல் அப்படிங்கிறது இருக்க போதுங்க. எல்லா விதத்துலேயும் உங்களுக்கு வர வேண்டிய வந்து சேர வேண்டிய சொத்துக்களும் சரிங்க, உங்கள் பிள்ளைகள் மத்தியில் உங்களுக்கு இதுவரைக்கும் இருந்த பேர் புகழ் அந்தஸ்து குறைபாடுகள் இருந்தது எல்லாமே மாறி இன்றைக்கி ஒரு நல்ல காலகட்டமாக நீங்கள் வாழ போகிறீங்க. இந்த சனி பகவான் இதுவரைக்கும் உங்களுக்கு கஷ்ட நிலைகள் மட்டுமே கொடுத்துட்டு இருந்தாருங்க, பிரச்சனைகள் நிறைய கொடுத்துட்டு இருந்தார். ஏன்னா முதல் பாதியில் எனக்கு பாதிப்புகள் மட்டும்தாங்க கொடுத்தாரு. ஏன்னா எல்லாருமே சொல்லுவாங்க சனி பகவான் அப்படிங்கிற ஒருத்தர் பயிற்சி அடைஞ்சிட்டாருனாவே அது ஒரு நல்ல பலனை கொடுக்காது, எல்லாருக்குமே வந்து கெடு பலனை தான் கொடுக்கும் அப்படிங்கிறத நிறைய பேர் சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த காலகட்டங்களில் யாருக்கெல்லாம் வந்து கெடு பலன்கள், அதாவது நற்பலனே இல்லாமல் இருந்துச்சோ அவங்களுக்கு இந்த வக்கர காலத்தில் கண்டிப்பாக ஒரு நல்ல நிகழ்வுகள் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போது இந்த சனி பகவானுடைய வக்கர நிவர்த்தி சுமார் நூற்றி முப்பத்தி ஒம்பது நாட்கள் நடைபெறவிருக்குங்க. இந்த காலகட்டங்களில் தைரியத்தோடையும் துணிச்சலோடையும் தன்னம்பிக்கையோடும் சில முயற்சிகள் எடுத்தீங்க அப்படின்னா எல்லா விதமான வெற்றிகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் பார்த்திங்கன்னா கோச்சார பலன்கள் மட்டும்தான். உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய திசாபுத்திகள் எப்படி, கிரக அடைவுகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டானபடி சில முயற்சிகள் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லா விதமான வெற்றிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ உங்களுடைய ஜாதகம் எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சி வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.